என்ன மக்களே, தரமான சம்பவத்தை வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு எவிக்ஷன்ல எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்கள் தான் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே வந்து தெரியும். ஆனா அதை அவங்க எப்படி பிரசன்ட் பண்ணாங்க அப்படின்ற போது தான் பயங்கர பிரம்மாண்டமா வந்து இருக்கு. ஏன்னா நான் வந்து யோசிச்சேன், இப்படி தான் பண்ணணும் எவிக்ஷன், இப்படி தான் இருக்கணும் இவங்க ரெண்டு பேருடைய எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சாட்டர்டே எபிசோட்ல ஒரு ஆளை வந்து எவிக்ட் பண்ணிடுவாங்க, சண்டே எபிசோட்ல ஒரு ஆளை வந்து எவிக்ட் பண்ணிடுவாங்க. அப்படிதான் டபுள் எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நடக்கும். ஓகே, ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னா சாட்டர்டே வந்து எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் வந்து பண்ணவே கிடையாது. பட் சண்டே எபிசோட்ல ரெண்டு எவிக்ஷன் பண்ணாக்கா வேற மாதிரி சம்பவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி டபுள் எவிக்ஷனை ஒரே நாள்ல வந்து பண்றாங்க. அதுவும் குறிப்பா எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்களும் செம்ம ஜோடி அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஸோ இந்த ரெண்டு ஜோடியை வந்து போட்டு பொளந்து எடுத்துட்டு, எப்படி பொளந்து எடுத்துட்டு போதுண்டா நன்றி வணக்கம், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க பண்ண வேலைக்கெல்லாம் ரொம்ப பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் ஜோடியா வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ரியலாவே சொல்றேன், இது டிஆர்பி லெவல்ல வந்து பயங்கரமா வந்து ஏறும். ஏன்னா ரெண்டு பேருமே லவர்ஸ், அதுக்கப்புறம் பிரிஞ்சாங்க, அதுக்கப்புறம் ஆதிரை எவிக்ட் ஆகி வெளியே போனாங்க, மறுபடியும் ஆதிரை அவர்கள் வைல்டு கார்டு என்ட்ரியில மறுபடியும் ரீ என்ட்ரி வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜேவை எக்ஸ்போஸ் பண்ணி வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. கடைசியா வந்து எஃப்ஜே அதை மொத்தத்தையும் உடைச்சு விட்டாப்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆதிரை வந்து என்ன பண்ணாங்க, எஃப்ஜே கூட ஜாலியா கூத்தடிச்சிட்டு ஜம்முன்னு வந்து சுத்திட்டு இருந்தாங்க. அதாவது இந்த வீட்டுக்குள்ள இருந்து 2-3 நாட்கள் கடந்தா போதும்பா, 2-3 வாரங்கள் கடந்தா போதும்பா, எல்லாத்துக்கும் காசு தானப்பா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. சாரி ஓகே, இதுக்கப்புறம் உங்களுடைய கண்டென்ட்டும் வேணாம் கன்றாவையும் வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தூக்கி ஒன்னா வந்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஜோடியா வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. வேற மாதிரி சம்பவம் இல்லை, அதை வேற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ரெண்டு ரெண்டு பேரை சேவ் பண்ணும்போது ரெண்டு எவிக்ஷன் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து மேபி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை முன்கூட்டியே கூட வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அந்த விதத்துல ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் கமருதீன் ரெண்டு பேரையும் சேவ் பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து தான் கனி சாண்ட்ரா ரெண்டு பேரையும் சேவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே சுபி, அதுக்கப்புறம் அரோரா ஆதிரை, அதுக்கப்புறம் திவ்யா பாரு அப்படின்னு சொல்லி போகும்போது திவ்யாவும் பார்வதியும் கண்டிப்பாக எவிக்ட் ஆகிறதுக்கான எந்த வாய்ப்புகளுமே வந்து கிடையாது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், நிறைய ஓட்டிங்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அது அரோரா ஆதிரை. ஓகேங்களா, இதுல அரோரா வந்து பாத்தீங்க அப்படின்னா சேஃபர் ஜோன்ல வந்து இருக்காங்க, நல்ல வாக்குகளும் வந்து வாங்கியிருக்காங்க. அன்அபிஷியல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, நல்ல சம்பவங்களை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி வச்சுட்டு இருக்காங்க ஓட்டிங்ஸ்ல எல்லாம் வந்து அரோரா அவர்கள். அதுக்கடுத்து ஆதிரை அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா அவங்க நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வித்தியாசம் ஓட்டிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வித்தியாசங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரைக்கும் எஃப்ஜேவுக்குமே வந்து இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 25,000 வாக்குகள் வந்து வித்தியாசத்தோட வந்து இருந்தது. ஸோ அப்பயே தெரிஞ்சு போச்சு ஆதிரை தான் எவிக்ட் ஆக போறாங்க. சிங்கிள் எவிக்ஷன்னா ஆதிரை போறாங்க, டபுள் எவிக்ஷன்னா எஃப்ஜே போறாங்க அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதுக்கடுத்தா சுபிக்ஷா. ஓகேவா, சுபிக்ஷா அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிருந்தாலும் நல்லா தான் வந்துருந்துருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் ஏதோ சம்திங் வந்து ட்ரை பண்ணாங்க, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக உள்ளர வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் என்னடா பண்ணாங்க அப்படின்னு வந்து தேடி தேடி பார்த்தாலையும் ஒரு கண்டென்ட்டும் வந்து கிடைக்க மாட்டேங்குது சுபிக்ஷா கிட்ட இருந்து. இதில் பிக் பாஸ் அவர்களே விக்ரம் அவர்களையும் சுபிகா அவர்களையும் பாச மலர்கள் அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து தள்ளுறாப்புல. ஏங்க நீங்களாவது கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி ஏண்டா ஒவ்வொரு வாரமும் பார்வதியை போட்டு அடி அடின்னு வந்து அடிக்கிறீங்களே, என்ன ஒர்க் பண்றீங்க, என்ன நீங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறீங்க, என்னத்தை நீங்க வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷாவுக்கும் ஒரு வாரத்தை வந்து செட் பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன பவுண்டரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன நீ வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்க, ஏன் இதெல்லாம் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அட்வைஸை கொடுத்துருந்தா மேபி அந்த பொண்ணு வந்து திங்க் பண்ணியிருக்கும். ஓகே, நம்ம இருக்கிற இடம் சரியில்லை போல, நம்ம வந்து கண்டென்ட் கொடுக்கல போல, நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட் வந்து பத்தலை போல, ஸோ அப்போ நம்ம வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா பீட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்த எஃப்ஜி அவர்களே பீட் பாக்ஸ் வந்து பண்ணாம நிறுத்திட்டான். ஏன்னா போதும், அதே திரும்ப திரும்ப அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. போதும், அடுத்ததா என்ன, இந்த கேமுக்கு என்ன வேணும், இந்த கேமுக்கு என்ன சுவாரஸ்யமா வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு சுபிக்ஷா அவர்கள் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, விக்ரம் அவர்கள் அவ்வளோ சப்போர்ட்டிவா வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கல்ல சுபிக்ஷா அவர்களுக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, விக்ரம் அவர்கள் இப்ப எல்லாம் காமெடி பண்றாரா? எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆரம்ப காலகட்டத்திலாம் வந்து நான் காமெடி பண்றேன் பாருங்க, காமெடி பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருப்பாப்ல. இப்போ ஏதாவது பண்றாரான்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எப்பயாவது பண்றதை வந்து நீங்க பார்க்க முடியுதா? முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது வந்து ஒரு கேமு, யாரும் நமக்கு வந்து செவி சாய்க்க மாட்டாங்க. நம்ம திரும்ப திரும்ப பண்ணதே பண்ணிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, ஒரு கட்டத்தில் வந்து போர் அடிச்சிரும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரியலைஸ் பண்ண முடியுது. பட் சுபிக்ஷாவுக்கு வந்து ரியலைஸ் பண்ண முடியல. அப்போ ரியலைஸ் பண்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொன்னாப்ல, ஏமா சுபிக்ஷா இந்த பாட்டு பாடுறதே திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு இருக்காத, ஒரு மாதிரி போர் அடிக்கும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒழுங்கா வேற ஏதாவது ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னாப்ல. ஆனால் சுபிக்ஷா வந்து என்ன நினைச்சாங்கலாம் தெரியல, இல்லை இல்லை நான் பண்றேன் பாரு, நான் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த பீட் பாக்ஸ் பண்றதும் பாட்டு பாடுறதும் மட்டும்தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடிக்கு ஒண்ணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள பண்ணவே வந்து கிடையாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் சுபிக்ஷாவெல்லாம் டாப் 5க்குள்ள வர வேண்டிய ஒரு ஆள். அவங்கள அப்படியே மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி இப்போ வரைக்குமே கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர, ஆனால் கடைசியாக என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பண்ணல. கடைசியாக சுபிக்ஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து ஆகிப்போச்சு. அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஃபீலாக தான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா, சுபிக்ஷா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, ஓகேவா? வீட்டு கஷ்டம் அதெல்லாம், யூடியூபராக இருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. அந்த பொண்ணால் ஆட முடியாதுன்னு கிடையாதுங்க, ஆட முடியும், ஒரு விஷயத்தை வந்து கேட்க முடியும், ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து சுபிக்ஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு எங்கே இருக்குது அப்படின்றதே தெரியாமல் தேடுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதுக்கடுத்தா எஃப்ஜே அவர்கள். எஃப்ஜேவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவன் கொஞ்சம் வெடலை பையன் தான். நம்ம பார்வதி செல்லமா சொல்லுவாங்களே, வெடலை பையன் எஃப்ஜே வெளியே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி. அவன் வந்து வெடலை பையன் தான். ஆனால் ஒரு விஷயத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் கத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதே போல் எல்லாத்தையும் அப்படியே கூச்சல் போட்டு அடிக்கிற மாதிரி உதைக்கிற மாதிரி சத்தம் போட்டு கையை வெட்டிடுவான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளோ அக்ரஷன் தேவையே கிடையாது அந்த இடத்துல. அப்போ இந்த ஷோ மூலிமா நீ என்ன கற்றுக்கிட்ட அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ உனக்கு வந்து இந்த காம்னஸையும் அதே போல் அமைதியாக இருக்கிறதையும் ஜாயினஸையும் இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்து உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அதாவது எஃப்ஜேவுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறது அது. ஆனால் எஃப்ஜே அப்படி கிடையாது. அதுதான் ஒரு பிரச்சனை. அதை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டாரா, அதை எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாக கிடையாது. ஸோ அந்த அக்ரஷன் வந்து ஸ்டில் இந்த வாரம் முழுக்கவே வந்து இருந்தது. அண்ட் விக்ரம் அவர்களை பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தா வேற மாதிரி சம்பவமாக வந்து இருந்திருக்கும். ரியலாகவே வந்து சொல்கிறேன், அவர் வின் பண்ணியிருக்க மாட்டார், அது வேற விஷயம். ஆனால் நிறைய பேருடைய முகத்திரைகள் வந்து கிழிக்கப்பட்டிருக்கும், ஓப்பனாக இறங்கி அடிச்சிருப்பாப்புல. ஆனால் அந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே போனதுனால மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. But end of the week வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்களும் ரெண்டு பேரும் இணைந்த கைகள் மாதிரி வந்து ஆரம்பத்தில் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முரண்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்குமே. அந்த முரண்பாடுக்கு அப்புறம் வந்து ஆதிரை அவர்கள் வந்து எஃப்ஜே அவர்களை துரத்தி துரத்தி வந்து போனாங்க. பட் எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து துரத்தி விட்டுட்டே வந்து இருந்தாப்புல. ஸோ அதனால என்னாச்சு, ஆதிரை பண்ணதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஆதிரை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பார்க்கப்பட்டாங்க. அதனால என்னாச்சுன்னா ஆதிரையை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. அண்ட் மக்களும் பார்த்தீங்கன்னா பெருசாக சப்போர்ட் பண்ணலை. இப்போ திரும்பி ரீஎன்ட்ரி வந்து கொடுத்தாங்களா, அதுக்கப்புறமாவது ஏதாவது ஆதிரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ரியலாகவே அவங்க வந்து வந்தது வந்து நான் எஃப்ஜேவை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவும் வினோத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவும் தான், அதுவும் டாஸ்க் மூலியமாக நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து வேலைக்கு ஆகலை, ஏன்னா எல்லாத்தையும் போட்டு உடச்சு விட்டான். ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னா, நீங்கள் ஜோடியாக தானே வந்து விளையாடுனீங்க, ஜோடியாக வந்து நாங்கள் ஆரம்பத்திலே வெளியே அனுப்பிச்சிருந்துருக்கணும். ஆனால் ஆதிரையை மட்டும்தான் நாங்கள் வந்து ஜோடியாக வந்து வெளியே அனுப்பாமல் தனியாக வந்து அனுப்பிச்சிட்டோம். ஸோ அதனால் வந்து இப்போ நாங்கள் ஜோடியாகவே அனுப்புகிறோம் பாடுறா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து செம்மையான ஒரு ட்விஸ்ட்டு தெரியுமா, வேற மாதிரி ஒரு சம்பவம் இது. ஆக்சுவலாக சொல்ல போனால் இதுவே கமருதீனுக்கும் பார்வதிக்கும் நடந்த சம மாசா வந்திருக்கும்ல, செம்மையாக வந்திருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் டாப் 5 கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்திருக்காங்க. கமருதீன் வர வர செம்மையாக விளையாடுறாருங்க, வேற மாதிரி பண்ணுறாரு, பாயிண்ட் எல்லாம் பக்காவாக எடுத்து வைக்கிறாப்புல, வெறித்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா டைட்டில் வின் பண்ணுறாரா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. பட் டாப் 3க்குள்ளே வந்து இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்கு. ஸோ மக்களே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? கமெண்ட் செஷனில் போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்து டாப் 5க்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இவங்கெல்லாம் வருவாங்கப்பா, ஃபர்ஸ்ட் இவங்க வருவாங்க, செகண்ட் இவங்க வருவாங்க, தேர்ட் இவங்க வந்து வருவாங்க, ஃபோர்த் இவங்க வருவாங்க, ஃபிஃப்த் இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர் வந்திருக்காங்க. இன்னும் 6 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே எக்ஸ்ட்ராஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபைனல் வீக் வந்து 5 பேர் தான் வந்து போக போகிறாங்க. ஓகே, இல்லைன்னா ஒரு 6 பேர் வந்து போவாங்க. அப்படி பார்த்தாலையும் 5லேருந்து 6 பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்காங்க. இன்னும் இருக்கிறது வந்து எத்தனை வீக் அப்படின்னா 4 வாரங்கள் தான் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபேமிலி ரவுண்டு, அதுலேருந்து ஒரு 2 பேர் அனுப்பிச்சா கூட மீதி 9 பேர் வந்து இருக்க போறாங்க. அதுக்கடுத்த 13th வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வெளியே அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ 7 மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த 7 பேரை மேபி ஃபைனலுக்கு கொண்டு போறாங்களா என்ன அப்படின்றது வந்து தெரியல. டாப் 5 யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. ஸோ மக்களே, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோலாம் பதிவு பண்ணி நான் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ரெக்கார்டிங் அப்படிங்கிறது சும்மா அப்படியே சரமாரியாக வரும், அது வேற மாதிரி வந்து பண்ணிடலாம். பட் இது வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், ஓகேங்களா? இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தோட்ட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.